மாதிரி டாக் ஷோஸ் அல்லது உரையாடல்கள் உரையாடல்கள் வந்து திறந்த மனதோடு தொடங்கி முடிவுகளை தேடி போறது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா ஏற்கனவே நம்ம முடிவுகளோட இருந்து முன்முடிவுகளோட இருந்தவர்கள் ரெண்டு பேர் பேசுனா அது வந்து அது எண்டே கிடைக்காது,
ஆமா.
எண்டே கிடைக்காது. அப்போ உரையாடல்கள் வந்து பல கருத்துக்களை கொண்டு வரணும். அது அதன் இடத்துல வந்து ஒரு காமன் பாயிண்ட்னு நீங்க சொல்ற இடத்துக்கு வரணுங்கிறது எப்போ அவசியம்னு நினைக்கிறதுன்னா, நீங்க சொல்ற பதில தெளிவாக இருந்தது சார். எப்போ அது அவசியமாகுதுன்னா, அந்த முடிவை செயல்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும்போது நிர்வாகம் தொடர்பான முடிவாக இருந்தால் ஆஹ் இருக்கணும். இது வந்து முடிவை எடுத்தாச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முடிவை எடுத்துருச்சு, அதுல ரெண்டு ஸ்டாண்ட், அதுல மாற்று கருத்துக்கள் வருது. நான் அதை இன்னொரு விதமாக யோசிச்சு பாக்குறேன்.
ம். நான் என்னுடைய நிலைமையை தெளிவுபடுத்திக்கிறேன். எப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஏன் சேர்க்கலன்னு கேட்க மாட்டேன். ஏன் சேர்க்கிறீங்கன்னு தான் கேட்பேன்.
அதாவது அப்படி அப்படி கோட்பாடற்ற அல்லது தவறான கோட்பாடுகளோடு கூடிய பலர் வந்து இது போன்ற கட்சிகளில் இருக்கிறார்கள்.
<laughs>
அடிப்படையான அரசியலே புரியாம பல பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் அப்படிங்கிறது
அவங்களால அவங்களால தான் கட்சிக்கு கெட்ட பேர் வருது. இப்ப ஆணவ கொலையில் நம்புறவங்க வந்து ஆமா, ஆணவ கொலையில் நம்புறவங்க திமுகலயும் இருக்காங்க, அதிமுகலயும் இருக்காங்க.
அவங்களாலதான் கட்சிக்கு கிட்ட பெயர் வருது.
ஆனா திமுகல வந்து அவருடைய அ வ வ வாய்ஸ் வந்து எடுபடாது. அது முற்றுமுட்டாக கண்டிக்கப்படும்.
எடுபடாது எடுபடாது.
ஆமா, ஆமா.
ஆமா, கரெக்ட். அந்த அந்த
ஆனா அவங்க இருந்துகிட்டு இருந்துகிட்டு இருக்கிறது ஒரு குழப்பம் தான். ஆனா அதை செய்வ பெரியார் சொன்ன மாரி தான். நீ அரசியல்னு போயிட்டா ஓட்டத்தானே பார்க்கணும். அப்ப எல்லாரையுமே ஒதுக்க முடியாதுல்ல. இவ்வளவு பேரை சேர்த்துக்கணும், சேர்த்துக்கிட்டு உன் கொள்கையில மாறாம இருக்கணும். அண்ணா அதத்தான் சொன்னாரு. எல்லாரையும் சேர்த்துக்குவேன், என் கொள்கையில மாற மாட்டேன். அதுல உறுதியா இருந்தார் கடைசி வரைக்கும்.
ஆமா,
சோ
அதுதான் சார். நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் நீங்க மக்களிடத்துல செல்வாக்கோட இருக்கீங்க. அந்த செல்வாக்கை விரிவுபடுத்த வேண்டும் என்றால் மாற்று கருத்து உள்ளவர்களை வின்னோவர் பண்ணா தானே நடக்கும்.
ம்.
மாற்று கருத்து உள்ளவர்களே அவன் மாற்று கருத்து வச்சிருக்கிறான், அவன் அந்த பக்கத்திலேயே கடந்து சாகட்டும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய ஆதரவு தளத்தை எப்படி விரிவு செய்யறது, நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு தளத்தை எப்படி மட்டுப்படுத்துவது, எப்படி அந்த எதிர்ப்பின் கூர்மையை மழுங்கடிப்பது அப்படின்னு பல பல விஷயங்கள் அதுக்குள்ள அடங்கி இருக்குது இல்ல. அதெல்லாம் தலைமையினுடைய தலைவலி.
யார் ஜெயிக்கிறாங்கிறத பத்தி
தொண்டர்களுக்கு புரியாம இருக்கலாம், தொண்டர்களுக்கு புரியாம இருக்கலாம்.
ரெண்டு சின்ன கதைகள் உண்டு. யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு. ஆத்திகரும் நாத்திகரும் விவாதத்தில் ஈடுபட்டாங்க. காரசாரமான விவாதம். அ விவாதத்துல வந்து முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் இந்த ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்காம திரும்பி போயிட்டாங்க. நாத்திகர் நேர கோயிலுக்குள்ள போய், இறைவா இத்தனை நாட்கள் உன்னை மறுதலித்தேனேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருந்தாரு. ஆஸ்திகர் வந்து வீட்டுக்கு போனோடனே மத சம்பந்தப்பட்ட நூல்கள் அத்தனையும் கொளுத்திட்டார். <laughs> மனமாற்றங்கள்.
இது பெஸ்ட், இது பெஸ்ட் சார்.
<laughs>